திருச்சி காவிரி ஆற்றில் சுற்றித் திரியும் முதலை, பொதுமக்கள் அச்சம். திருச்சி காவிரி ஆற்று மேம்பாலம் காலை மற்றும் மாலை நேரங்களில் பொதுமக்கள் நடைபயிற்சிக்கு பயன்படுத்தும் இடமாகவும், ஐயாலம்மன் படித்துறை, அம்மா மண்டபம் படித்துறை குளிப்பதற்கும் பொழுதுபோக்கு இடமாகவும் இருந்து வருகிறது. திருச்சி சிந்தாமணி அருகே காவிரி ஆறு மற்றும் கரையோர பகுதியில் அடிக்கடி முதலைகள் நடமாட்டம் உள்ளதாக நீண்ட காலமாக வனத்துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்திருந்தனர். மாலை நேரங்களில் முதலை மணல் திட்டுகளில் வந்து படுத்திருப்பதும் அதை பொதுமக்கள் கண்டு அச்சமடைந்து தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுப்பதும் தொடர் கதையாக சில நாட்களாக இருந்து வந்தது. இந்த நிலையில் காவிரி ஆற்றில் ஓடை மேல் ஓடுகிற சிறு தண்ணீரில் கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் சிலர் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை காவிரி ஆற்றில் குளிப்பதற்கு, துணி துவைக்க இறங்கக்கூடாது என்று ஏற்கனவே வனத்துறை, தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் இன்று மாலை காவிரி ஆற்று மணல் திட்டில் முதலை படுத்திருப்பதை பொதுமக்கள் ஒரு சிலர் அதை பார்த்தனர். சிறிது நேரத்தில் காவிரி பாலத்தில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் ஏராளமானோர் அங்கு வாகனங்களை நிறுத்திவிட்டு பார்க்க துவங்கினர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் விரைந்து வந்து வாகனங்களை யாரும் இங்கே நிறுத்தக்கூடாது, பொதுமக்கள் இங்கே வேடிக்கை பார்க்கக்கூடாது என அங்கிருந்து கலைந்து போக அறிவுறுத்தினர். தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் வனத்துறை அதிகாரிகளும் வந்து முதலையை பிடிக்க முற்பட்ட பொழுது மீண்டும் தண்ணீருக்குள் ஓடிவிட்டது. மேலும் ட்ரோன் கேமராக்கள் மூலம் முதலையின் நடமாட்டம் குறித்து வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். மீண்டும் முதலை தென்பட்டால் தீயணைப்புத்துறைக்கும் வனத்துறைக்கும் பொதுமக்கள் தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் முதலையை பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தீயணைப்புத்துறை, வனத்துறை அதிகாரிகளும் தெரிவித்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர்.